Namakkal மாவட்டம் குமாரபாளையம் தொகுதியில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட போது எடுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இணைகிறதா என்ற சந்தேகத்திற்கு இந்த வீடியோ மூலம் வலு சேர்த்திருக்காரு EPS.
அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது.
கரூர் அசம்பாவிதம் விஜய்க்கு நெருக்கடியா மாறி இருக்கக்கூடிய நிலையில அவரது அடுத்த கட்ட நகர்வு குறித்த கேள்விகளை தவெக தினமும் எதிர்கொண்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மாநில அரசின் விசாரணை, இன்னொரு பக்கம் மத்திய அரசின் விசாரணையும் போயிட்டு இருக்கு. இதை வச்சு தவெகவுக்கு திமுக நெருக்கடி கொடுக்கலாம், பாஜக வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பத்தில இருந்தே அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டு வராங்க. குறிப்பா பாஜக அழுத்தத்தினால் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையக்கூடும்னு கணிக்கப்பட்டது. அந்த சந்தேகத்திற்கு பதில்தான் இபிஎஸ்ஸின் இந்த பேச்சு அப்படின்னும் பலரும் குறிப்பிட்டு வராங்க.
ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது.
தவெகவை பொறுத்த அளவுல திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி. அதனால ரெண்டு பக்கமுமே தவெக தலை சாய்க்காதுன்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனா கரூர் அசம்பாவிதம் நடந்த பிறகு தவெகவுக்கு தொடர்ந்து பின்னடைவுகள் ஏற்பட்டு வரும் நிலையில கூட்டணியில் இணைய இருக்கிறார் என்றே பேசப்பட்டது. அதே நேரத்துல அவ்வளவு சீக்கிரம் கூட்டணியில் இணைய மாட்டார், ஆனா வாய்ப்பு இருப்பதில் சந்தேகம் இல்லை என்றும் பேசப்படுது. இன்னொரு பக்கம் இது இபிஎஸ்க்கான ஸ்கெட்ச் அப்படின்னும் அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக, அமமுக, OPS என பல நெருக்கடிகள் இபிஎஸ்க்கும் இருக்கு. அதையெல்லாம் பாஜக அழுத்தம் கொடுத்தும் EPS ஒப்புக்கொள்ளவில்லைன்னு தெரியுது. அதனால EPS பலம் இழக்க செய்யவோ அல்லது அதிமுகவை வெளியேற்றிட்டு தவெக, அமமுக, OPS என புது கூட்டணி அமைக்கவோ வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதிமுகவை ஈடு செய்யும் அளவுக்கு தவெக பலம் வாய்ந்த கட்சி இல்லைன்னு கருத்தும் நிலவுது. அதிமுகவை வெளியேற்றும் முயற்சியாக இருந்தாலும் சரி, தவெகவை இணைக்கும் முயற்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே கவனிக்க தான் வைக்குது.